இந்த cyst இருக்கறனால எந்த விதமான அறிகுறிகளும் இருக்காது. சில பேர்த்துக்கு தலைவலி வரலாம், தலை சுத்தல் வரலாம், மெமரி டிஸ்டர்பன்ஸ் வரலாம், கன்ஃபியூஷன் வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக அறிகுறி கொடுக்காது. அறிகுறி கொடுத்தா மட்டும்தான் இதை ஆப்ரேட் பண்ணி எடுக்கணும். சில பேர்த்துக்கு அதாவது யூனிஃபார்மாக எல்லா வென்ட்ரிக்கிளுமே வீங்கிடும். இதை தான் வந்து அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் பிரெயின்குள்ளே இருக்க வென்ட்ரிக்கிள்ஸ் பற்றி, அதாவது சிஎஸ்எஃப் கண்டெய்னிங் ஸ்பேஸ், அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோவில் அந்த வென்ட்ரிக்கிளில் என்னென்ன ப்ராப்ளம் வரலாம், அதில் என்ன மாதிரியான கட்டிகள் வரலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்எஃப் வந்து லேட்ரல் வென்ட்ரிக்கிள்லேருந்து தேர்டு போய் ஃபோர்த்து போய் ஃபோர்த்துலேருந்து சபரக்னாய்ட் ஸ்பேஸ் போயிட்டு அரக்னாய்ட் கிரானுலேஷனில் அப்சார்ப் ஆகுது. இது வந்து சிஎஸ்எஃப் சர்க்குலேஷன். ஸோ இந்த லேட்ரல் வென்ட்ரிக்கிள்லேருந்து தேர்ட் வென்ட்ரிக்கிளில் போகிறப்போ ஒரு அடைப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அந்த ஃபொராமன் ஆஃப் மன்ரோவில் அடைப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க. என்ன ஆகும்? அந்த லேட்ரல் வென்ட்ரிக்கிளில் வர்ற சிஎஸ்எஃப் அப்படியே அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும். அந்த ஃப்ளோ இல்லைன்னா என்ன ஆகும்னா அந்த ventricle வந்து பலூன் மாதிரி ஊத ஆரம்பிச்சிடும். பலூன் மாதிரி ஊத ஆரம்பித்தா என்ன ஆகும்? பிரெயினில் உள்ள ஸ்ட்ரக்சர் அழுத்தும். அப்போ என்னாகும்? அதுக்கான அறிகுறிகள் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி தேர்டு வென்ட்ரிக்கிள்லேருந்து ஃபோர்த் ventricle போகிற செரிப்ரல் ஆக்விடக்ட் அடைபடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்னாகும்? தேர்டு வென்ட்ரிக்கிளும் லேட்ரல் வென்ட்ரிக்கிளும் சேர்ந்து வந்து வீங்க ஆரம்பிக்கும். அப்போ அதுக்கான அறிகுறிகள், எந்தெந்த ஸ்ட்ரக்சர் அழுந்ததோ அதுக்கான அறிகுறிகள் வரும். தேர்டு வென்ட்ரிக்கிள்லேருந்து ஃபோர்த் ventricle வரைக்கும் வந்துருச்சு. ஃபோர்த் வென்ட்ரிக்கிள்லேருந்து சபரக்னாய்ட் ஸ்பேஸ் போகுதுல்ல, அந்த இடத்துல வந்து ஃபொராமன் ஆஃப் லுஷ்கா அண்ட் மெஜெண்டின்னு இருக்கும். அதில் ஏதாவது பேசல் சிஸ்டம்ஸில் ஏதாவது வந்து அடைப்பு இருக்குது, இன்ஃபெக்ஷன் இருக்குது, இன்ஃப்ளமேஷன் இருக்குது அப்படின்னா அந்த சிஎஸ்எஃப் சர்க்குலேஷன் ஒழுங்காக ட்ரெயின் ஆகாது. அப்போ என்ன ஆகும்னா நான் அப்ஸ்ட்ரக்டிவ் ஹைட்ரோகெஃபலஸ். நான் சொன்ன அந்த foramen of Monro, cerebral aqueduct இங்கெல்லாம் அடைப்பு வந்துச்சு அப்படின்னா அது அப்ஸ்ட்ரக்டிவ் ஹைட்ரோகெஃபலஸ். இந்த இடத்துல வரும்போது நான் அப்ஸ்ட்ரக்டிவ் ஹைட்ரோகெஃபலஸ், அதாவது யூனிஃபார்மாக எல்லா வென்ட்ரிக்கிளுமே வீங்கிடும். இதை தான் வந்து ஹைட்ரோகெஃபலஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஹைட்ரோகெஃபலஸ் அப்படின்றது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளூயிட் வந்து, அதாவது செரிப்ரல் ஸ்பைனல் ஃப்ளூயிட் இருக்குது பார்த்தீங்களா, செக்ரீஷன் அதிகமாக இருந்தாலும் சரி, அதோட ட்ரைனேஜ் கம்மியானாலும் சரி, ஃப்ளூயிட் அக்குமுலேட் ஆகி தான் நமக்கு ஹைட்ரோகெஃபலஸ் வருது. ஸோ இது வந்து வென்ட்ரிக்கிளில் வர ஒரு ப்ராப்ளம். இன்னொரு ப்ராப்ளம் மூளைக்குள்ளே கட்டி. மூளையில் உள்ள பிரெயின் செல்ஸ்லையும் கட்டி வரலாம், இந்த ventricle லைனிங்லையும் கட்டிகள் வரலாம். அதில் ரொம்ப காமனாக வர்றது வென்ட்ரிக்கிள்ஸில் பார்த்தீங்கன்னா எப்பன்டைமோமா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது sub ependymoma, sub ependymal giant cell astrocytoma, SEGA அப்படின்னு சொல்லுவோம். கோராய்ட் பிளெக்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பேப்பிலமாவும் வரலாம், கார்சினமாவும் வரலாம். ventricle லைனிங்கில் டெரட்டோமா, சார்கோமா, மெனிஞ்சியோமா இந்த மாதிரி எல்லா டியூமருமே வரலாம். இதில் ரொம்ப காமன் பார்த்தீங்கன்னா எப்பன்டைமோமா. அதுக்கப்புறம் colloid cyst of the third ventricle, இதை பற்றி தான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த colloid cyst of the third ventricle அப்படின்றது வந்து ஒரு சிடி எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ கீழே விழுந்துட்டாங்க, இல்லை தலைவலிக்குது, தலை சுத்தல், ஏதோ ஒன்றுக்கு சிடி எடுக்கிறோம் அப்படின்னா சில பேர்த்துக்கு இது இன்சிடென்டல் ஃபைண்டிங்காக இருக்கும். Colloid cyst of the third ventricle அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து என்ன அப்படின்னா அந்த எம்ப்ரியானிக் மெட்டீரியலில் ரெம்னன்ஸ் இருந்து அதுலேருந்து வரலாம். ஆனால் எக்ஸாக்டாக எதனால் வருதுன்றது தெரியலை. பட் இதோட கண்டென்ட் பார்த்தீங்கன்னா மியூசின் இருக்கலாம், பிளட்டே இருக்கலாம், அயன் இருக்கலாம், இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். அதில் இது ஒரு cystic cavity, fluid filled cystic cavity அப்படின்னு சொல்லுவோம். பட் அதில் உள்ள ஃப்ளூயிட் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அதனால தான் இதை colloid cyst அப்படின்னு சொல்கிறோம். இது இன்சிடென்டல் ஃபைண்டிங்காக தான் நிறைய பேத்துக்கு இருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு அறிகுறிகளும் கொடுக்கலாம். என்னென்ன வரலாம் அப்படின்னா தலைவலி வரலாம், தலை சுத்தல் வரலாம், மெமரி டிஸ்டர்பன்ஸ் வரலாம், கன்ஃபியூஷன் வரலாம். இந்த சிஸ்டோட சைஸை பொறுத்து தான் இந்த சிம்டம். சில பேர்த்துக்கு இந்த cyst இருக்கறனால எந்த விதமான அறிகுறிகளும் இருக்காது. சில பேர்த்துக்கு நான் சொன்ன அறிகுறிகள் வரலாம். அப்படி வரும்போது தான் இந்த கொலாய்ட் சிஸ்டை வந்து நம்ம இன்டர்வீன் பண்ணணும். ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்க முடியும். சில பேஷண்ட்ஸ் வந்து இதை மருந்து மாத்திரையில் கரைக்கலாமா மேடம்னு கேட்பாங்க. மருந்து மாத்திரையில் கரைக்க முடியாது. இதுக்கு ஒன்லி வந்து சொல்யூஷன் வந்து சர்ஜரி தான். முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கல்லை உடச்சி, அதாவது கிரேனியாட்டமி பண்ணி பிரெயின் செல்ஸ் வழியாக போய் அந்த colloid cyst எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் இப்போல்லாம் எண்டோஸ்கோபிக் ப்ரொசீஜர் வந்து ஸ்டீரியோ டாக்ஸி இருக்குது, நியூரோ நேவிகேஷன் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக நியூரோ நேவிகேஷன் இருக்கிறனால அழகாக அந்த சிஸ்டுக்கிட்ட போயிட்டு அதை ஆஸ்பிரேட் பண்ணி, ஸ்டீரியோடாக்டிக் ஆஸ்பிரேஷனே சொல்லுவோம், ஆஸ்பிரேட் பண்ணி எடுத்துடுறாங்க. எண்டோஸ்கோபிக் தேர்ட் வென்ட்ரிகுலாஸ்டமி வழியாக போய் அந்த சிஸ்டை அப்படியே என் பல்காக எடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக அறிகுறி கொடுக்காது. அறிகுறி கொடுத்தா மட்டும்தான் இதை ஆப்ரேட் பண்ணி எடுக்கணும். மற்ற டியூமர்ஸ் அப்படின்றது எப்பண்டைமோமா அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாஸ்ட் டாபிக். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வென்ட்ரிகுலர் சிஸ்டமில் அடைப்பு வந்துச்சுன்னா ஹைட்ரோகெஃபலஸ் வரலாம். அதில் ரெண்டு டைப் இருக்குது, அப்ஸ்ட்ரக்டிவ், நான் அப்ஸ்ட்ரக்டிவ். அதில் லைனிங்லேயோ இல்லை கோராய்ட் பிளெக்சஸ்லேயோ tumor வரலாம். இதில் காமனாக இருக்கிறது எப்பண்டைமோமா, இன்சிடென்டல் ஃபைண்டிங்காக colloid cyst வரலாம். இந்த அளவு தெரிஞ்சால் போதும். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.